சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு பேருந்துகளில் யூபிஐ மூலம் டிக்கெட் எடுப்பவரா நீங்கள்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு பேருந்துகளில் ஜிபே, டெபிட் கார்டு, ஃபோன்பே மற்றும் கிரெடிட் கார்டு மூலம் பணம் செலுத்தி பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. குறிப்பாக பேருந்தில் பயணத்தில் டிக்கெட் பெறும்போது நடத்துனர் மற்றும் பயணிகளிடையே சில்லறை பிரச்சனைகளை தவிர்க்க இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டம் பாரத ஸ்டேட் வங்கி உதவியுடன் யூபிஐ புதிய கையடக்க கருவிகளை வாங்கியது. இந்த திட்டம் முதலில் சென்னையில் உள்ள மாநகர பேருந்துகளில் அமல்படுத்தப்பட்டு பின்னர் tamilnadu முழுவதும் உள்ள பேருந்துகளில் அமல்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் பேருந்து பயணத்தின் போது தொலைத்தொடர்பு சிக்கல் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் சில நேரங்களில் யூபிஐ பரிவர்த்தனை செய்ய முடியாத நிலை உள்ளது. அது மட்டுமின்றி ஒரு சில நேரங்களில் பயணத்தின் போது யூபிஐ பரிவர்த்தனை செய்த பிறகு பணம் செலுத்திய பிறகும் டிக்கெட் பெற முடியாததால் அவ்வப்போது நடத்துனருக்கும் பயணிகளுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படுவதாக தொடர்ந்து புகார் எழுந்து வந்தது. மேலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் தற்போது தமிழக போக்குவரத்து துறை புதிய நடவடிக்கையை மேற்கொண்டு உள்ளது. அதாவது அரசு பேருந்துகளில் யூபிஐ பண பரிவர்த்தனை மூலமாக பணம் செலுத்தும் பொழுது தோல்வி அடைந்தால் அடுத்த அரை மணி நேரத்தில் பயணிகளின் வங்கி கணக்கிற்கு பணம் செலுத்தும் வகையில் எஸ்பிஐயுடன் இணைந்து போக்குவரத்து துறை புதிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதுகுறித்து போக்குவரத்து கழக மூத்த அதிகாரிகள் கூறுகையில், யூபிஐ பரிவர்த்தனை முறையில் பணம் செலுத்தும் முறையின் போது பயணிகளுக்கு பணம் திருப்ப கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுகிறது. இதனை தவிர்க்கும் வகையில் யூபிஐ ஆட்டோ ரீஃபண்ட் என்னும் வசதியை கொண்டு வந்துள்ளது. இந்த நடவடிக்கை பாரத ஸ்டேட் வங்கி துணையுடன் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால் டிஜிட்டல் பரிவர்த்தனை தோல்வி அடைந்தால் அடுத்த அரை மணி நேரத்தில் பயணியின் வங்கி கணக்கில் தொகை திரும்பி செலுத்தப்படும். இதன் மூலம் பயணிகளுக்கும் நடத்துனர்களுக்கும் ஏற்படும் பிரச்சனையை தவிர்க்கும் வகையில் அச்சமின்றி யூபிஐ பரிவர்த்தனை முறையில் மேற்கொள்ளலாம் என்று அதிகாரிகள் கூறினர். மேலும் உதவி எண்களும் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.